இருங்க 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 இருங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத முழுசாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பெண்ணுங்கிறவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த சமூகத்துக்கே ஆணி வேரா இருக்கணும். அப்போது ஒரு பெண்ணுக்கு ஆரோக்கியம் அடிப்படை தேவை. இது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னம்னா, உங்களோட ஆரோக்கியத்தில் நீங்கள் மட்டும் அடங்கலைங்க, உங்கள் கணவர், உங்கள் குழந்தைங்க, உங்கள் குடும்பமே அடங்கியிருக்கு. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் நாப்கின்ஸ். பீரியட்ஸ் டைமிங்கில் கண்ட கண்ட நாப்கின்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஆரோக்கியத்தை நம்மளே கெடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அந்த ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறதுனால ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் 30,000 50,000 செலவு பண்ணுறதுக்கு நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம், கேள்வியும் கேட்டுக்க மாட்டேங்கிறோம். ஸோ அதோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு ஒரு தொகையை எடுத்து மாதம் மாதம் செலவு பண்ணுறதுல தப்பே இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் நாப்கின்ஸ் யூஸ் பண்ணுறத அவசியமாக பண்ணுங்க. தயவு செஞ்சு எல்லாரும் ஆர்கானிக் நாப்கின்ஸ் யூஸ் பண்ணுங்க. நாங்களும் ஆர்கானிக் நாப்கின்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அக்கறையின் பேரில் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். என்னதான் இந்த தொழில் நான் எடுத்து பண்ணினாலும் இது அக்கறையின் பேரில் தான் நான் இதை சூஸ் பண்ணேன். உங்கள் யாருக்காவது ஆர்கானிக் நாப்கின்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல், எக்ஸ்எல், XXL 3 சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள்ங்க. ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.